வணக்கம். ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஜாதகம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, சந்திரன் அங்கேயே உச்சம் பெறார். ரிஷப லக்னம், லக்னத்துக்கு லக்னத்திலே சந்திரன் உச்சமாக இருக்கார். அதே போல் அவருடைய ஜாதகங்களில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களுமே உச்சம் ஆட்சிங்கிற ஒரு சிறப்பான நிலையிலேயே இருக்கும். சந்திரன் உச்சம், அப்புறம் சூரியன் ஆட்சி, புதன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், ராகு உச்சம், செவ்வாய் உச்சம், குரு ஆட்சி. அப்போ எல்லா கிரகங்களும் ஒரு ஆட்சி உச்சங்கிற நிலையிலேயே வலிமையான ஸ்தான வலிமை பெற்றிருக்காங்க. ராமருடைய ஜாதகத்தில் கூட ஒரு ஐந்து கிரகங்கள் உச்சம் பெறும். ஆனால் கிருஷ்ணருடைய ஜாதகங்களில் சந்திரன், புதன், சனி, ராகு, செவ்வாய் இந்த ஐந்து கிரகங்களும் உச்சம். பாக்கி ஒரு மூன்று கிரகங்கள் ஆட்சியான நிலையில நிற்கிது. இதுவும் ஒரு வலுவானது. லக்னத்திலேயே சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது. தீர்க்கமான சிந்தனைகளையும் தெளிவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றது. லக்னத்திற்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியா இருக்கார், சனியோட சேர்றார். லக்னாதிபதி ஆட்சியா இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் புரிஞ்சிக்கக்கூடிய தனித்திறமை பெற்றவர். அதே போல சுக்கிரன் ஆட்சியா இருக்கும்போது இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வங்களை அதிகம் வைக்கும். புதனும் உச்சம். இது இசை, நாடகம், இந்த மாதிரி அவர் வந்து இந்த புல்லாங்குழல் வாசிப்பார். அதற்கு மயங்காத உயிர்களே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் இந்த புதன் உச்சமும் சுக்கிர ஆட்சியுமே காரணம். லக்னத்திற்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் புதன் வலுவாக ஐந்தாம் இடத்துல உச்சம் நிலை பெற்றிருக்கார். இதுவே அவருடைய செல்வாக்கு வாக்குஸ்தானம் வலிமையை முழுமைப்படுத்துது. மூன்றாம் இடத்துக்குரியவரும் உச்சம். சகோதர வழிகளிலையும் அவருக்கு தைரிய வீரியஸ்தானமும் உச்ச வலிமை பெற்றிருக்கார். இதற்கு காரணம் தைரிய வீரியஸ்தானம் சந்திரன் கடகராசிக்குரியவர் உச்ச நிலையில இருக்கார் ரோகிணி நட்சத்திரத்தில். அதே போல நாலாம் இடத்துல சிற சொத்துக்கள், வசதி வாய்ப்புகள், அரசாங்கம், இது எல்லாத்தையும் இந்த சூரியன் ஆள்றார். இந்த சூரியன் ஜாதகத்திற்கு ஆட்சி. இந்த ஆட்சி பெற்ற சூரியன் வலிமையான முழு யோகங்களை கொடுக்கிறார். சிற சொத்துக்களை முழுமையாக சேகரிக்கக்கூடிய விதிகளையும் அரசாளக்கூடிய தன்மைகளையும் உண்டாக்குறார். அரசாங்க ஆதரவுகளையும் நண்பர்களையும் கொடுக்கிறார். அதே போல புதன் ஐந்தாம் இடம் மனசு, அடுத்தவங்க மனசை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் பெற்றவராகவும் தன் மனதை எந்த நிலைக்கும் கலங்காத நிலைகளுக்கு காரணமும் ஐந்தாம் ஆதி ஐந்தாம் இடத்துல உச்ச நிலை.
புதன் வித்த காரகாதிபதியாகவும் எல்லா வித்தைகளையும் அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் தெரிந்த மனிதராகவே இருந்தார். அதற்கு காரணமும் இந்த புதன் உச்சத்துக்கு காரணம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, ஆறாம் ஆதி ஆறுல ஆட்சி, எதிரிகளை அழிக்கக்கூடிய தனி திறமை பெற்றவர். போர் கடவுளான செவ்வாவும் உச்ச நிலையில் இருக்கிறதுனால அதற்கு வலு கொடுக்குது. எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறனை இந்த ஆறுல இருக்கிற சுக்கிரன் கொடுக்கிறார். ஆனால் சனி அங்க சேர்ந்ததனால் அது தார தோஷத்தையும் ஏற்படுத்துது. லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல ராகுவும் தாரதோஷத்தை கொடுக்கிறார். அதே போல சனியும் சுக்கிரனும் சேர்றதும் தாரதோஷம். கடவுளாகவே இருந்தாலும் அவரு நிறைய திருமணங்களை செய்ததாக புராணங்கள் சொல்லுது. அவருக்கு எட்டு மனைவி, பதினா பதினாறாயிரம் மனைவிகள் கூட சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் அவர் ஒரே மனைவியாக வாழல. ராமர் வாழ்ந்த மாதிரி ஒரு மனைவியோட சீதாவோட மட்டும் வாழ்ந்த ராமர் மாதிரி இல்லாம அவரு மனைவிகளை நிறையா திருமணம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. அதுபடி பார்க்கும் போதும் இது தாரதோஷத்தை குடிக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்காங்க. இதுக்கு காரணம் சுக்கிரனும் சனியும் ஒரு காரணம். அதே போல லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் தாரதோஷத்தை கொடுக்கிறார். ஆனா உச்சம், இந்த ராகு உச்சம் பெறும்போது எந்த விஷயத்திலையும் தனக்கு சாதகமான விஷயங்களை அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய திறமைகளை ஏற்படுத்திடும். அதே போல எட்டாம் இடமான குருவும் ஆட்சி, எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறன், ஆயுள் ஸ்தானம் தீர்க்கம் அப்படிங்கிறதுக்கு காரணம் நண்பர்கள் பலவிதமான உதவிகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புக்கும் இந்த குருவே கொடுக்கிறார். குருவும் புதனும் நேரடியாக பார்க்கிறாங்க. அதனால நிறைய விரோதிகளும் இருந்தாங்க. பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல செவ்வா, அதை செவ்வா உச்சம் பெற்றுட்டார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதி ஸ்தானத்துல வலிமை, பாக்கியாதிபதியும் உச்சம், பாக்கியம். அப்பதான் கடவுளாக வணங்கினாங்க. ஆட்சி பெற்ற குருவும் அதற்கு அங்கீகாரத்தை கொடுத்தார். இவர் சககாலங்களில் வாழ்ந்தாலும் இவரோட வாழ்ந்த மனிதர்கள் இவரை கடவுளாக பார்த்ததுக்கு காரணம் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற செவ்வா உச்சமும் ஒன்பதாம் ஆதி உச்சமும் குரு ஆட்சியும் ஒரு காரணம். பத்தாம் இடத்தும் சனி, தொழில் ஸ்தானாதிபதி சனியாக வந்து உச்சம் பெற்றதுனாலும் சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்கிறதுனாலும் அரச ஆண்டார். பதினொன்றாம் இடத்துல குரு வலிமையான ஸ்தான வலிமை பெற்று ஆட்சி பெற்றிருக்கார். நண்பர்களால யோகம், இரண்டாம் திருமண கிரகங்களும் வலிமையாக இருக்கிறதுனால திருமணங்கள் நிறையா செய்ததாகவும் ஜோதிடங்கள் சொல்லுது. அதே போல பன்னெண்டாம் இடமான செவ்வா உச்சம் பெற்றதனால் அடிக்கடி பயணம், இடமாற்றம், இடப்பெயர்ச்சிகளையும் ஏற்படுத்தினதாகவும் ஜோதிட விதிகள். லக்னத்தில் கேது ஜாதகத்துக்கு தாரதோஷம், ஞான அறிவுகளையும் சந்திரனோட சேர்ந்ததனால் முழுமையான வித்து விலைகளையும் ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்திற்கும் கலங்காத மனிதராகவே, அந்த விஷயத்தை கடந்து சென்ற மனிதராகவும் கடக்க வைத்த மனிதராகவும் இந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஜாதகத்தை முடிக்கின்றேன். சுபம். நன்றி.